Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான மீன் வறுவல் தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் வறுவல் இன்ஸ்டன்ட் மசாலாலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க மசாலாக்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டை நல்லா இந்த மாதிரி தட்டி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இந்த மீன் வறுவலுக்கு பூண்டு சேர்த்தா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட ஒரு அரை லெமன் சேர்த்து இந்த லெமனில் இருக்க தண்ணியிலேயே இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஆட் பண்ணி இந்த எண்ணெய், லெமன் இதுலேயே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நாம் தண்ணி எதுவும் இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நமக்கு அந்த மீன்லேயே நமக்கு ஈரப்பதம் இருக்கும். அந்த மீனில் இருக்க ஈரப்பதத்தை வச்சு இந்த மசாலாவை நம்ம நல்லா பெரட்டி எடுத்துடலாம். நம்ம தண்ணி சேர்க்கும்போது நமக்கு மசாலா ரொம்ப தண்ணி ஆயிரும், நமக்கு வந்து மசாலா உதிர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மசாலா ரொம்ப உதிர்ந்து வராது. பாருங்கள், நான் எல்லா மீன்லையுமே மசாலாவை நல்லா தடவி விட்டுட்டேன் எல்லா பக்கமுமே. இதை ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்படியே நாம் மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஊறட்டும். பாருங்கள், இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு மீன் நல்லா மசாலாக்கள்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்ல தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல பொரிக்கும் போது நமக்கு எண்ணெய் ரொம்ப செலவாகாது. ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் எண்ணெய் எடுத்து நல்லா தோசைக்கல்ல நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். அடுப்பை இப்போதைக்கு ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வச்சா நமக்கு மீன் வந்து சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி மெதுவாக எல்லா மீனையுமே நம்ம சேர்த்து அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீனையுமே ஆட் பண்ணியாச்சு. மீன் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு நம்ம இதை திருப்பி விட்டுறலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைமு தோசைக்கல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு மீன் நல்லா வெந்துருச்சு. இதை நாம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், நமக்கு தோசைக்கல்ல ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு 2 சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளோட மீன். நான் இன்றைக்கி இந்த வறுவலுக்கு யூஸ் பண்ணியிருக்கு பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.